சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் கேள்வி பதில்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்கள் பதில் எழுதும்படியாக உங்களுக்கு நேரம் தேவையாக இருப்பதனால் ஒரு நாள் விட்டு அடுத்த நாள், அதாவது சனிக்கிழமை என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கட்கிழமை விதமாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியானது உங்களுக்கு யூடியூப் மூலமாக அனுப்பப்படும். இதில் நீங்கள் இந்த சேனலுக்கு Reformed Baptist Church இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வீர்களானால் உங்களுக்கு ஒவ்வொரு வேளையும் இந்த நிகழ்ச்சியை போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆகவே தயவுசெய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றொரு காரியம், வாட்ஸ்அப் மூலமாக, வாட்ஸ்அப் குரூப் மூலமாக இதை நான் அனுப்புகிறேன். இது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமானால் இந்த பைபிள் Q&A குரூப்பில் நீங்கள் சேர வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு லிங்க் இருக்குமானால் அதோடு நீங்கள் கிளிக் செய்து சேர்ந்து கொள்ளலாம். அல்லது உங்களுடைய பெயரை அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களானால் எனக்கு நீங்கள் தெரிவியுங்கள். நீங்கள் பதில்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184, 9842767184. நீங்கள் பதிலை டைப் செய்து வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பலாம். அல்லது உங்களுக்கு டைப் செய்வது சிரமமாக இருக்குமானால் ஆடியோ மூலமாக கூட எனக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். அதாவது ஒன்றாம் கேள்விக்கு என்ன பதில், A, B, C, D எது சரியானது என்பதை குறித்து நீங்கள் தெரிவிக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் 10 கேள்விகளுக்கும் சரியாய் பதில் அளிப்பவர்கள் உடைய பெயர் அடுத்த அந்த நிகழ்ச்சியில் வாசிக்கப்படும். 10 கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்தவருடைய பெயர், அவருடைய ஊர் அடுத்த நிகழ்ச்சியில் வாசிக்கப்படும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் பதில் அனுப்பும் பொழுது உங்களுடைய பெயர், ஊர், வாட்ஸ்அப் எண், உங்களுடைய பெயர், ஊர், வாட்ஸ்அப் எண் இதை தயவுசெய்து எனக்கு சேர்த்து அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் உங்களுடைய பெயர், ஊர், வாட்ஸ்அப் எண் மூன்றையும் பதிலோடு இணைத்து அனுப்புங்கள். யூடியூப் மூலமாக ஒளிபரப்பப்படும்.
நீங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்வீர்களானால் தொடர்ச்சியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு கூட வரும், அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்வீர்களாலும் உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த சந்தேகம் இருக்குமானாலும் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய எண் 9842767184, 9842767184. தம்ப்நெயிலும் கூட இந்த வாட்ஸ்அப் எண்ணானது எழுதப்பட்டிருக்கிறது. நன்றி. கேள்வி எண் 1. தேவன் முதல் நாளில் எதை சிருஷ்டித்தார்? தேவன் முதல் நாளில் எதை சிருஷ்டித்தார்? ஏ சூரியன், நிலவு, நட்சத்திரங்கள். ஏ சூரியன், நிலவு, நட்சத்திரங்கள். பி ஒளி. பி ஒளி. சி நிலமும் தாவரங்களும். சி நிலமும் தாவரங்களும். டி மிருகங்கள். டி மிருகங்கள். இதில் எந்த பதில் சரி என்பதை நீங்கள் எனக்கு எழுதி தெரிவிக்க வேண்டும். கேள்வி எண் 2. தேவன் வெளிச்சம் உண்டாக்கடவது என்பதற்கு முன் பூமி எவ்விதம் இருந்தது? தேவன் வெளிச்சம் உண்டாகக்கடவது என்பதற்கு முன் பூமி எவ்விதம் இருந்தது? ஏ தாவரங்களும் மிருகங்களும் இருந்தன. தாவரங்களும் மிருகங்களும் இருந்தன. பி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. சி பரலோகம் போல் இருந்தது. சி பரலோகம் போல் இருந்தது. டி அக்னி இருந்தது. டி அக்னி இருந்தது. இது எந்த பதில் சரியோ அதை நீங்கள் எழுதி தெரிவிக்கவும். கேள்வி எண் 3. தேவன் இரண்டாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? தேவன் இரண்டாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? ஏ ஆகாயமும் தண்ணீர் பிரித்தலும். ஆகாயமும் தண்ணீர் பிரித்தலும். பி வெட்டாந்தரை. பி வெட்டாந்தரை. சி பறவைகளும் நீரில் வாழும் ஜந்துக்களும். பறவைகளும் நீரில் வாழும் ஜந்துக்களும். டி மனிதர்கள். இதில் எது சரியான பதில் என்பதை எழுதுங்கள். கேள்வி எண் 4. தேவன் மூன்றாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? தேவன் மூன்றாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? ஏ வெட்டாந்தரை, சமுத்திரம், தாவரங்கள். ஏ வெட்டாந்தரை, சமுத்திரம், தாவரங்கள். பி மீன்கள், பறவைகள். மீன்கள், பறவைகள். சி சூரியனும் நட்சத்திரங்களும். சூரியனும் நட்சத்திரங்களும். டி மிருகங்கள். டி மிருகங்கள். சரியான பதிலை தெரிவி எழுதுங்கள்.
கேள்வி எண் 5. தேவன் நான்காம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? தேவன் நான்காம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? ஏ மனிதர்கள். ஏ மனிதர்கள். பி வெட்டாந்தரையும் தண்ணீரும். வெட்டாந்தரையும் தண்ணீரும். சி சூரியன் நிலவு நட்சத்திரங்கள். சூரியன் நிலவு நட்சத்திரங்கள். டி பறவைகளும் மீன்களும். டி பறவைகளும் மீன்களும். கேள்வி எண் 6. தேவன் ஐந்தாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? தேவன் ஐந்தாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? ஏ மிருகங்கள். ஏ மிருகங்கள். பி மனிதர்கள். பி மனிதர்கள். சி மீன்களும் பறவைகளும். சி மீன்களும் பறவைகளும். டி தாவரங்கள். டி தாவரங்கள். கேள்வி எண் 7. தேவன் ஆறாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? தேவன் ஆறாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? ஏ பறவைகளும் நீரில் வாழும் ஜந்துக்களும். ஏ பறவைகளும் நீரில் வாழும் ஜந்துக்களும். பி சூரியனும் நட்சத்திரங்களும். பி சூரியனும் நட்சத்திரங்களும். சி மனிதர்கள் மிருகங்கள் பிராணிகள். சி மனிதர்கள் மிருகங்கள் பிராணிகள். டி ஏதேன் தோட்டம். டி ஏதேன் தோட்டம். கேள்வி எண் 8. தேவன் எதை பார்த்து அல்லது யாரை பார்த்து பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார்? தேவன் எதை பார்த்து அல்லது யாரை பார்த்து பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார்? ஏ மிருகங்கள். பி மனிதர்கள். ஏ மிருகங்கள். பி மனிதர்கள். சி மீன்கள். டி ஊரும் பிராணிகள். டி ஊரும் பிராணிகள். கேள்வி எண் 9. தேவன் யாரை அல்லது எதை ஆசிர்வதித்தார்? தேவன் யாரை அல்லது எதை ஆசிர்வதித்தார்? ஏ மிருகங்கள். பி ஊரும் பிராணிகள். சி மனிதர்கள். டி பறவைகள். ஏ மிருகங்கள். பி ஊரும் பிராணிகள். சி மனிதர்கள். டி பறவைகள். கடைசியாக 10வது கேள்வி. கடைசியாக தேவன் உண்டாக்கினவைகளை எவ்விதம் பார்த்தார்? கடைசியாக தேவன் உண்டாக்கினவைகளை எவ்விதம் பார்த்தார்? ஏ நன்றாக இருந்தது. ஏ நன்றாக இருந்தது. பி மிகவும் நன்றாக இருந்தது.
மிகவும் நன்றாக இருந்தது. சி பரிபூர்ணமாக இருந்தது. சி பரிபூர்ணமாக இருந்தது. டி நிறைவாக இருந்தது. டி நிறைவாக இருந்தது. நீங்கள் இதற்கான பதில்களை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பும்படி மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் எண் 9842767184. இந்த கேள்விக்கான பதிலை நாளை இரவு 9 மணிக்குள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்குள் என்னுடைய எண்ணுக்கு அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறவாமல் உங்களுடைய பெயரையும் ஊரையும் வாட்ஸ்அப் எண்ணையும் இணைத்து அனுப்பும். ஒருவேளை நீங்கள் டைப் செய்ய முடியவில்லை என்றால் ஆடியோவிலும் கூட நீங்கள் கூறலாம். கேள்வி எண் 1 A B C D அதை குறிப்பிட்டால் போதும். பதில்களை முழுமையாக நீங்கள் எழுத வேண்டிய அவசியமில்லை. இதை அடுத்த நாள் நான் ஏற்கனவே சொன்னபடி அடுத்த நாள் கேள்விகளை நாம் போடும் பொழுது அதற்கு முந்தைய நாளின் பதில்களையும் 10 கேள்விகளுக்கும் சரியாய் பதில் அனுப்பின அவருடைய பெயரையும் ஊரையும் வாசிக்கப்படும். அவை பதில்களும் முந்தைய நாள் கேள்விகளுக்கு பதிலளிப்பதோடு கூட 10 கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்தவருடைய பெயர்களும் ஊரும் வாசிக்கப்படும். ஆகவே நீங்கள் உங்களுடைய பெயர், ஊர், வாட்ஸ்அப் எண்ணை உங்களுடைய பதிலோடு இணைத்து அனுப்பும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீர்களானால் நோட்டிஃபிகேஷன் வரும், மறந்துவிட வேண்டாம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருக்குமானால் கூட என்னிடத்தில் நீங்கள் கேட்கலாம். 9842767184. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.